வரக்கத்தை அல்லா அவர்களுக்கு கொடுத்திருப்பார் என்ன சொல்ற மேல உள்ள வசனத்துல அல்லாஹுவை மறந்தால் வானம் பூவிகளுடைய வானத்துடைய கதவுகளை அல்லா அவர்களுக்கு திறப்பான் எல்லாம் கிடைக்கும் ஆனா இங்க அல்லா சொல்லும் பொழுது ஈமான் கொண்டு அல்லாவை அஞ்சி வாழ்ந்தால் எல்லாத்தையும் அல்லாஹ் திறப்பான் சொல்லல வரக்கத்தை அல்லாஹ் திறப்பான் வானத்தில் இருந்து ஏன் வரக்கத்து என்ன ஒரு செல்வத்தில் இருந்தால் அவனுக்கு கொஞ்சமா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பான் கோடியை சந்தோஷமா இருப்பான் ஓடிக்கிட்டே இருப்பான் காசு சம்பாதிக்கணும் கோடியா கோடியா எட்டு இப்படியே ஓடிக்கிட்டே இருப்பான் அது அவனுக்கு அடையாளம் என்ன அவனுடைய அழிவுக்கு இருந்தால் அசூலாகுவை போன்று சொல்லலாக செல்லம் எதுவும் இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பாங்க இந்த பூமியில ഇൻപത്തിണ്ട് അർത്ഥം അല്ല ഇൻപം ഉണ്ട് അത് അത് വസനത്തി അർത്ഥം சிரமத்தோடு இன்பம் என்பதும் உண்டு உனக்கு தெரியாது அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லால அந்த இலக்கணத்தோடு புரிந்தால் புரிதல் என்பதை வேறு அல்லாஹ் என்பதை இது ஒரு சிரமம் யுசுர் அல்லா பொதுவாக்குகிறான் எளிமை சிரமம் இல்லாத நிலைமை சிரமத்தை நீ நினைத்தால் அல்லாஹ் அல்லாஹு அந்த சிரமத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சிரமத்தோடு அல்ல இதையும் கொடுக்கிறான்

இன்னும் திரும்பல அல்லாஹ் ரபுல்லாலும் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பை தருவானாக இதை புரிவதற்காக இப்ராஹிம் சூரா இப்ராஹிம் அல்லாஹ் சிரமமான காலத்தில் இறக்கிய சூராவில் ஒன்று கடைசி மக்காவுடைய வாழ்க்கையில அல்லாஹ் இறக்கிய சூரா சோரா இப்ராஹிம் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் நபிமார்கள் பட்ட கஷ்டங்களும் சிரமங்களும் எடுத்து காட்டப்படுகிறது நபியை இந்த சிரமங்களை பாருங்கள் இந்த கஷ்டங்களை பாருங்கள் இன்ன அல்லாஹ்வால் காட்டப்படுகின்ற சூராவது அல்லாஹ் ரப்புல சூறாவில் மூசா சூராவில் மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நினைவூபடுத்துகிறார் நபியே இதைச் சொல்லுகிறோம் இஃப் கால மூஸா ல கௌமி மூஸா தன்னுடைய சமூகத்திற்குச் சொன்னார் உக்குரு நிமதல்லாஹி அலைக்கும் இந்த சமூகமே அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் இஃப் அஞ்சாக்கும் மின் ஆலி ஃபிரவுன் ஃபிரவுனுடைய குடும்பத்தார்களின் சோதனைகளை விட்டு அல்லாஹ் உங்களை காதுபற்றிக்கிரார் அவன் உங்களுக்கு இழிவான வேதனைகளையும் துன்பங்களையும் உங்களுக்கு கொடுத்து வந்தான் என்ன செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை கொலை செய்தான் கொலை செய்வதை ஒரு ஒரு கொள்கையாக வைத்து செயல்பட்டான் ஆண் குழந்தைகள் பிறந்தால் கரத்தால் அறுப்பான் ஒரு குழந்தையுடைய மரணம் இந்த உலகத்தை எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு குழந்தையை ஒரு ஆள் கொண்டுட்டாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்த உலகத்துல இதையே ஒரு தொழிலாக வைத்து செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்தான் பெண்களை மட்டும் வாழ வைத்தான் இந்த பிராவினுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல அளவின் உங்களை பாதுகாத்து இருக்கிறார் இந்த அருக்கொடையை நினைத்து பாருங்கள் ஒஃபிதா கும்பலா உம் ரப்பிக்கும் அது இது அல்லாஹ் இருந்து வந்த மிக பெரிய சோதனை உங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் அலமின் உங்களுக்கு கட்டளை இடுகிறான் இதை அறியுமாறு சொல்கிறான் சொல்கிறார்கள் அல்லாவிடம் உங்களுக்கு கட்டளை இவ்வளவு பெரிய சோதனையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் பொறுமையோடு இருந்தால் உங்களை அதிக உங்களுக்கு அல்ல இதை விட்டு நீக்கி இதை அதிகப்படுத்தி தருவான் இன்பங்களை என்ற சொல்லவில்லை இந்த சோதனைகளை நீங்கள் வாழும் பொழுது என்ன செய்ய வேண்டும் பொறுமையை கடைபிடியுங்கள் என்று சொல்லவில்லை

இந்த நேரத்தில் எப்படி ரெண்டு செலுத்த முடியும் அல்லாவுக்கு ஒரு சோதனையை பார்க்கிறீர்களே அல்லா உங்களுக்கு கொடுத்த மற்ற இன்பங்கள் இந்த வாழ்க்கை ஒரு நபியுடைய வழிகாட்டுகளை பின்பற்றக்கூடிய வாக்கியம் இதற்கு ரெண்டு செலுத்துங்கள் நிச்சயமாக உறுதியாக அல்லா அதிகப்படுத்தி தருவார் நன்றிக்கு மாற்றமாக நடந்தால் பொதுவா நடந்தே நடந்தே தீரும்னு தீரும் என்று யாரும் முடியாது இல்லையா நீ மாறு செய்தால் உனக்கு தண்டனை உண்டு என்று அழுத்தி இருந்தால் முடிஞ்சு போச்சு அப்படியே இல்லையா இன்னைக்கு நம்ம ஒரு விட முடியாது அவ்வளவு பாவம் நம்மள்ட்ட இருக்கு அல்லாவுக்கு மாறுபட்டு நடந்த பாவத்தை என்ன முடியுமா நம்ம கோடி கணக்கா இருக்கு எனக்கு பின்னாடி உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி எல்லா அதுல சம்பந்தம் இந்த பாவங்களுக்கு தண்டி தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிருந்தா அல்லாஹ் தான் சொல்றான் நீங்க மாறு செய்தால் அறிந்து கொள்ளுங்கள் இன்னாதா வில்ல ஷதீத் அல்லாஹ்வுடைய தண்டனை அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம் எத்தனை தொழுகைகளை தவறவிட்டு இருக்கிறேன் மீறி இருக்கிறேன் சட்டங்களுக்கு அவனுடைய பார்வைக்கு முன்னதாகவே மாறு செய்திருக்கிறேன் இதற்கெல்லாம் அல்லா எனக்கு தண்டனையை கொடுக்கவில்லை என்பதற்காகவே நன்றி சொல்லி அல்லாவுடைய தூதர் சொல்ல அழுகி உடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க என்ன இருந்துச்சு அவங்கள்ட்டாவுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோடு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்ப்போம் என்ன இருந்துச்சு அவங்கள்ட்ட ஒன்னும் கிடையாது காலையில வருவாங்க ஐஷா ரதி அல்லா சொல்றாங்க காலையில அல்லாஹுடைய தூதர் வீட்டுக்கு வருவாங்க கேட்பாங்க ஹலிந்த கும்சை ஏதாவது இருக்கா என்ன இருக்கா தங்கம் இருக்கா வெள்ளி இருக்கா வைரூரியம் இருக்கா மாணிக்க இருக்கான்னு கேட்பாங்களா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்க யார் இந்த மனிதரை விட இந்த பூமியில் சிறந்த மனிதர் இல்லையோ யாரை இந்த ஆணம் உள்ள எல்லா படைப்புகளும் நேசிக்கிறதோ யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த ஹபீபுடைய வீட்டில் கால சாப்பாடு கிடையாது எந்த வீட்டில் கால சாப்பாடு இல்லை நம்மள்கிட்ட சொல்லுவார்கள் எதுவும் கிடையாது யாரை சூழல்ல இன்னி சாய் நான் நோன்பாளி அப்படின்ட்டு போயிடுவாங்க ஒரு முறைய சூழலா இவை சொல்லலாம் அவன் வேளை வீதியில் வந்து உலா வந்து கொண்டு திடீரென்று அபூபக்கர் வருகிறார் அபூ ஏன் வழியே வந்து இருக்கிறாரு பசிக்குது அல்லா உடையிற சூழே சாப்பாடு இல்லை வீட்டில் நீங்கள் எனக்கும் அதே நிலைமைதான் தான் வெளியே வருகிறார் என்ன அன்சாருடைய தோழருடைய வீட்டுக்கு போறாங்க ஒரு ஆடு திருந்து விருந்து வைக்கப்படுதுலாவுக்கு பசின்னு சொல்ல உள்ள அழமர் அவர்கள் அந்த சாப்பாட்டை கையை வைக்க போறாங்க இந்த அருண்க்காகவும் நாளை மறுமையில் அல்லாஹம் விசாரணை செய்வார் பசியில் கிடைச்ச சாப்பாடு பசிக்காம எவ்வளவு சாப்பிடறோம் நம்ம பசிங்கிற உணர்வே ரமதான் அது ஏற்படும் நமக்கு அதுலேயும் கால சகாரி பார்த்தா அதை பசிய மறந்துடும் நமக்கு ஆனால் அசுல்லுடைய வாழ்க்கை